பன்னெண்டு ராசியில ஒரு ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசி தான். ஒரு மேஷ ராசிக்காரங்க உங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலே தலைமுறை தலைமுறைகளாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேர் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்க. இந்த ஆண்டு வந்து துவக்கத்திலே அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுல இருக்கிறதுனால மைண்ட் வந்து பயங்கரமாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்த காலகட்டங்கள் இந்த கடைசி ஒரு மூன்று காலங்க மூன்று மாதங்களாக இதெல்லாம் வந்து ரிலீவ் ஆக போகுது. இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ஐவிஎஃப்லாம் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். ஏன்னா ஐந்தில் இருக்கும் கேது வந்து நிச்சயமாக வந்து அதை தடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
Full on Bakthi நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் ரவினா. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா பிரத்யங்கரா தேவி உபாசகர் ஜே எம் மைதிலி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. மேம் வணக்கம்.
நமஸ்கார்.
எப்படி மேம் இருக்கீங்க?
ரொம்ப சூப்பராக இருக்கு.
மேம் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. ஸோ புத்தாண்டு பலன்கள் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் வந்து பேசும்போதே ஒரு விஷயம் சொன்னேன், முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு ஒரு பழமொழியே உண்டு. ஏன் அப்படின்னா முதல்ல ஒரு விஷயம் தப்பாயிருச்சுனாலே அடுத்து எல்லாமே தப்பாயிரும் அப்படின்றது ஒரு பயமாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ முதல்ல வந்து அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதம் தானே தொடங்குது. ஸோ இந்த ஜனவரி மாதம் நம்ம பொதுமக்களுக்கு எப்படி இருக்குது, எப்படிப்பட்ட ஒரு துவக்கமாக இருக்க போதுமா?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து எல்லா ராசிகளுக்கும் சுபிக்ஷமான காலமாக இருக்க போகுது. எதனால் அப்படின்னா இந்த ஆண்டோட துவக்கமே வந்து குருவோட அருளால் ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை நம்மளோட அந்த டேட் டோட்டலாக வந்து கூட்டி வர எண்ணும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மூன்றில் தான் இருக்குது. ஸோ குருவோட ஆதிக்கம் மொத்தமாக இருக்கிறதுனால எல்லா மக்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இந்த ஆண்டு இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாம் நிறைய கஷ்டம் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே வந்து கண்டினியூவாக நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சில விஷயங்களை தவிர்த்து ரொம்ப நல்ல துவக்கமாக இருக்குது எல்லா ராசிக்காரர்களுக்கும். அது மட்டும் இல்லாமல் மகா பிரத்யங்கரா தேவியோட அருளும் நிச்சயமாக இந்த எல்லா ராசிக்காரர்களுக்கும் இருக்க போது எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் இது ஒரு து துவக்கமாக இருக்கும் போது, அதாவது ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்கான ஒரு பேஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்த பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னதான் வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி மீண்டி மீண்டு வர போகிறீங்க.
Super ma'am. இப்போ பொது பலன்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டீங்க. இந்த ஜனவரி மாதம் துவக்கமானது எப்படி இருக்க போகுது மேம் எல்லா பொதுமக்களுக்கும்?
ஸோ அது நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே நிறைய ஸ்ட்ரகிள்ஸுங்க கண்டினியூவாக பார்த்திங்கன்னா இப்போ குறைஞ்சது வந்து ஒரு மூணு மாத காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெத் நியூஸ் கேட்டுன்னு இருக்கோம். நிறைய அசம்பாவிதங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிலச்சரிவுகளாக இருக்கட்டும், தீ விபத்துகளாக இருக்கட்டும் கண்டினியூவாக இருக்குது. ஏன்னா இந்த கு கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி வீட்டில் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கெட்டவனுங்க வந்து கூட்டணி போட்ட மாதிரி.
ஓகே.
ஸோ கண்டினியூவாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து கெட்டதுக்கெல்லாம் நடந்தது, அதெல்லாம் நம்ம வந்து தாண்டி வந்துட்டுருக்கோம்.
ம்.
இப்போ இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னா, இந்த ஆண்டு இறுதி வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு கடைசியில் தான், டிசம்பரில் தான் இருக்குது. அப்போ அது வரைக்குமே ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கம்பேர் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக எல்லா ராசிக்காரங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபிட்சத்தை நோக்கி நம்ம போக போகிறோம். எதனால் அப்படின்னா, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராகு சனி, ராகு கேதுக்கள், சனி பகவான், ஸோ இவங்க இருக்காங்க.
ம்.
ஒரு நல்ல ஒரு சுபர் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து குரு பகவான் தான். அப்போ அந்த குரு பகவானோட நாளில் வந்து இந்த நாள் வந்து துவங்குறதுனால நிச்சயமாக எல்லாருக்கும் ரொம்ப சுபிக்ஷணமான காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும்.
ம். ஓகே. ஜனவரியோட எல்லாருக்குமே வந்து சுபிட்சமான காலம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு முன்னுரையை கொடுத்து எல்லாருக்குமே வந்து ஒரு மனசு நிம்மதி அடைய போகுது, ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அழகான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க. ஓகே, இப்போ வந்து பன்னிரெண்டு ராசி நேயர்களுமே வந்து காத்துட்ருக்காங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னாலே மாதம் துவங்கும் போது வந்து முதல்ல ராசி பலன் பார்த்துட்டு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் பெரும் ஆவலோட இருப்பாங்க. அதனால வந்து ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம் மேம். ஓகே, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்கள். இந்த மேச ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாத துவக்கம் எப்படி இருக்கும்?
மேஷ ராசி இந்த கா அதாவது காலபுருஷனோட முதல் வீடுங்க.
ம். ஓகே.
எப்பவுமே எப்படி வந்து ஒரு தாய்க்கு வந்து தலைமகன், முதல் குழந்தைகள் வந்து எவ்வளோ ஒரு பிரியம் ஒரு தாய்க்கு, அந்த மாதிரி இந்த பன்னெண்டு ராசியில ஒரு ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசி தான்.
ம்.
ஏன்னா இந்த ஜீரோ டு முப்பது டிகிரி அந்த ஆரம்பம், ஒரு உயிர் ஜனிக்கிறது, ஒரு உலகம் வந்து இயங்குறது, ஒரு இயக்கம், இது எல்லாமே வந்து இந்த மேஷ ராசியை பேஸ் பண்ணி தான் எல்லா ராசிகளுமே இயங்கும். இந்த ப பன்னெண்டு ராசியை வந்து ஆறு ஆறு ராசியாக பிரிச்சுடுவோம் நம்ம.
ம்.
ஸோ ரெண்டு செவ்வாயோட வீடு, ரெண்டு சுக்கிரனோட வீடு, இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மேஷ ராசிக்காரங்க எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா முத அவங்களோட கேரக்டர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. தனித்துவம் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம தான் வந்து ஒரு நார்மலாக ஒரு சாப்பிட்டோம் தூங்கணும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு பிடிக்காது.
ம்.
ஒரு மேஷ ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலே உங்கள் வீடு வந்து உங்கள் குடும்பத்தை வந்து அடுத்த அடுத்த ஜெனரேஷன் வந்து பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறைகளாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேர் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்க.
சூப்பர்.
சூரியன் உச்சம் பெற இடம். அப்போ என்னன்னா இவங்களுக்கு எங்கே போனாலும் மரியாதை இருக்கணும்.
ம்.
மரியாதை இல்லாத இடத்துல வந்து இவங்க இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களோட ப்ளஸ். இவங்களோட மைனஸ் என்னன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே வந்து ஒரு அட்டாச்மெண்ட் ஒன்று வேணும்னா இவங்க வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தையே நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் முடிச்ச உடனே வேண்டாம் அப்படின்னா டப்புன்னு தூக்கி போட்டுருவாங்க. அது வந்து இவங்களோட பெரிய மைனஸ் பாயிண்ட்டு.
ம்.
எப்போவுமே மேஷ ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களோட செவ்வாய் வந்து உங்களோட ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அதை பொறுத்து தான் பலன்கள் மாறும். பொதுவான பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து துவக்கத்திலே மேஷம் அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கிறதுனால எல்லாமே இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நியர்லி வந்து ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்து ஸ்ட்ரகிள்ஸ், எதில் போனாலும் ஏதோ ஒரு மன நிம்மதி இல்லாமல் மன மைண்ட் வந்து பயங்கரமாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்த காலகட்டங்கள் இந்த கடைசி ஒரு மூன்று காலங்க மூன்று மாதங்களாக.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து ரிலீவ் ஆக போகுது உங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜனவரி ஆண்டு ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இரண்டில் வந்து சந்திரனும், மூன்றில் குரு பகவானும், ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா கேதுவும், அண்ட் வந்து ஒன் நாலு கிரகங்கள் வந்து ஒன்பதில் இருக்குது.
ம்.
ஸோ வந்து பதினொன்னில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானும், பன்னெண்டில் வந்து சனி. இதுதான் வந்து பிளானட்டரி பொசிஷன் இந்த ஜனவரி மாதம். அப்போ இந்த சனி சனி பகவான் என்ன வீட்டை பார்க்குறாரு, குரு எந்த வீட்டை பார்க்குறாரு, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரேண்டமாக அப்படியே சொல்கிறதில்ல. என்னென்ன நடக்கும், எந்தெந்த உறவுக்காரர்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம சொல்கிறோம்.
ம். ஓகே.
அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான இந்த ஜனவரி துவக்கம் தான் இருக்க போது.
ஓகே.
எல்லாமே மெட்டிங்கில் இருக்க ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு முடியும் போது, எஸ்பெஷலி இந்த பதினஞ்சு நாட்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்க போது.
ஓகே.
ஒரு லோன் இருக்கும், அதுலேருந்து மீண்டு வர போகிறீங்க. இப்போ கடன் வந்து வட்டி இந்த மாதிரிலாம் கட்டிக்கிட்டு இருப்பீங்க, அதுலேருந்து மீண்டு வர போகிறீங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஒரு இடம் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க.
ம்.
இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டோலன்ஸ் அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு வந்து போயிட்டே இருப்பீங்க. இப்போ வந்து சுபமாக வந்து சில விஷயங்கள் வந்து நடக்க போகுது. எஸ்பெஷலி ஜனவரி மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு. மெயினாக வந்து நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டியது உங்களோட தாயோட உடல் நலத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனமாக தேவை.
ஓகே.
அண்ட் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை வரும், அது வந்து கவலைப்பட வேண்டாம், மீண்டு வந்துடுவீங்க. இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ஐவிஎஃப்லாம் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். ஏன்னா ஐந்தில் இருக்கும் கேது வந்து நிச்சயமாக வந்து அதை தடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த ஐவிஎஃப் ட்ரை பண்ணவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி சூப்பராக இருக்குது, கலக்க போகிறீங்க.
ம்.
ரொம்ப நாள் பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே முடிக்க போகிறீங்க. மைண்ட் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளில வர போகிறீங்கன்னு தான் சொல்லணும் மேஷராசிக்காரங்க.
சூப்பர். அதாவது வந்து ஒரு ராசியோ, இல்ல ஒரு மாத துவக்கமோ, இல்ல ஒரு மனிதனோட வாழ்க்கையிலயோ ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்குது. அதாவது வந்து ஜனவரி முதல் மாதத்துல மேச ராசிக்கு வந்து ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்குன்னு சொல்லிட்டு, முதல்லயே வந்து அவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. கடைசியா இன்னொரு விஷயம் சொன்னீங்க. மனம் நிம்மதியா இருக்க போகுது அப்படின்னு. எல்லாருக்கும் மனம் நிம்மதியா இருந்தாலே போதும். அது வந்து வேற எதுவுமே தேவையில்ல. மன நிம்மதி இருந்தாலே எல்லாத்தையும் நல்லா யோசிப்போம்.
நிச்சயமா.
எல்லாத்தையுமே நல்லா பண்ணுவோம்.
ஏன்னா ஜோதிடம்ங்கிறது என்னன்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆனா நீங்க பே ம்.
ஜோதிடமே பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த மாச பலனை பார்ப்பாங்க.
ஆமா.
எதை பார்க்குறாங்களோ இல்லையோ இந்த ஜனவரி மாத பலனை கண்டிப்பாக பார்ப்பாங்க.
மாத பலன் பார்ப்பாங்க.
அதனால தான் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா எல்லா ஜோதிடர்களும் நம்ம வந்து சொல் பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது எதனாலனா ஜோதிடமே எனக்கு பிடிக்கலங்க அப்படின்றவங்களாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்றாங்களோ இல்லையோ போய் பார்த்துருவாங்க, தெரிஞ்சுப்பாங்க, நல்லது நடந்துருமோ ஆஹ் அப்படிங்கிறது நம்ம நிறைய கமெண்ட் பாக்ஸ்ல கூட பார்க்கலாம் பலன்கள்.
ம். தெரிஞ்சுப்பாங்க. நமக்கு ஏதாவது ஒரு வேளை நமக்கு அது ஏதாவது நடந்துராதா? அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ம். என்ன பிரச்சனை இருக்கு? பிரச்சனையிலேருந்து நிவர்த்திக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தெளிவா சொல்லிட்டீங்க. ஆனா நீங்க மேச ராசிக்கு பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க. ஒண்ணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ ஒரு டவுட் வரும் இல்லையா? அப்போ பதினஞ்சாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ அந்த பதினஞ்சுலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ள ஏதாவது பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா அதுதான் நான் சொன்னேன் ஆல்ரெடி. உடல் நலத்து அவங்களோட உடல் நலத்திலையும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா தாயோட உடல் நலத்திலையும் கவனம் தேவை.
ஓகே. ம். ஓகே.
குழந்தைகள்ல வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னது போகும்போது விழறது இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கும். ஸோ அதில் கவனம் தேவை.
நிச்சயமா வந்து இந்த மேஷ ராசிக்காரங்க இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களோட வழிபாடு, உக்ர தெய்வங்களோட வழிபாடு, இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பண்ணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னா நீங்க போயிட்டு வந்துருங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணும் போது நீங்கள் ஆல்ரெடி முன்னாடியே பண்ணிடும் போது அதற்கான நிவர்த்தி வந்து நீங்கள் பண்ண மாதிரி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அனாதை இல்லங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு இந்த மாதிரி தானம் பண்ணிட்டு வாங்க இந்த மாதம்.
ம். கண்டிப்பா.
நிச்சயமாக வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான கெடுபலன் இருந்தாலும் அந்த இறைவன், எப்பவுமே நான் சொல்லுவேன், சரணாகதி ஒன்று தான் வந்து இறைவனை வந்து அடையிறதுக்கான ஒரு ஷார்ட்கட். அப்போ நீங்கள் வந்து இதை நீங்கள் பண்ணிட்டு ஐயோ நான் பண்ணிட்டேன் எனக்கு வந்து எதுவும் நடக்கக்கூடாது அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் பண்ணிட்டு அமைதியாக இருங்க, கடவுள் பார்த்துப்பாங்க.
Super ma'am, super. இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? புது வருஷம் பிறக்கும் போது தான், அதுதான் முதல் மாதமாக இருக்குது ஜனவரி. அப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்க, புது வருஷத்தில் தொழில் தொடங்கினா அமோகமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இந்த மேச ராசி வந்து ஜனவரி மாதத்தில் தொழில் தொடங்கினா அமோகமாக இருக்குமா?
சூப்பராக இருக்கும். அதாவது இவங்க ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்திருக்கும், ஆல்ரெடி இவங்க வந்து டிசைட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்.
இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லாஸ்ட் இயராகவே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு தோய்வு நிலையை வந்து இருந்திருக்கும். அதற்கான எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும். இந்த ஜனவரி மாதம் அதற்கான ஒரு அடிக்கல்லை இவங்க வந்து போட போகிறாங்க. சூப்பராகவே இது ஆட்டோமேட்டிக்காகவே நேச்சுரலாகவே அது நடக்க போகிறது. இந்த கிரக இணைவுனால நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு அடிக்கல் வந்து இந்த ஜனவரி மாதம் வந்து பண்ண போகிறீங்க.
ஓகே.
இந்த இயர் எண்டுக்குள்ளேயே அதற்கான ஒரு நல்ல பலன்கள் மேஷராசிக்காரங்களுக்கு வரப்போகிறது.
Super ma'am, super. மாத துவக்கம், வருட வருடத்தின் துவக்கம் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒன்றாம் தேதி போயிட்டு ஒரு தங்கம் குண்டுமணியாவது எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இந்த மேசராசிக்காரங்களுக்கு அந்த தங்கம் வாங்குறதுக்கான ஏதாவது ஒரு அனுகூலம் இருக்கா?
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல வந்து மேஷ ராசியோட ஏழாம் இடத்துல குருவோட ஐந்தாம் இடத்தோட பார்வை இருக்கு.
ஓகே. ம்.
அப்படின்னா என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா இவங்க வாங்கலைனாலும் இவர்களோட மனைவிக்கோ, ஓகேங்களா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பண் இவங்களுக்கு உண்மையாக சொல்ல போனால் கொஞ்சம் இவர்களுக்கு போட்டுக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ அவங்களோட ஆப்போசிட் பர்சனுக்கு வந்து நிச்சயமாக வந்து தங்கம் வாங்கக்கூடிய வீட்டுக்கு வந்து தங்கம் வரும். மேஷ ராசிக்காரங்க வீட்டுக்கு தங்கம் வரும்.
ஓகே. ஓகே.
இவர்களுக்கு வருமா அப்படிங்கிறது வந்து அவர்களோட ஜாதக அமைப்பு தான்.
வீட்டுக்கு தங்கம் guarantee.
வீட்டுக்கு வந்துடும். ஆமாம்,
Okay, super ma'am, super. அதாவது வந்து நிறைய பலன்கள் கொடுத்துட்டீங்க. இப்போ ஜனவரி மாதம், அதாவது முதல் துவக்கம்ன்றது வந்து அருமையாக இருக்கும்போது அடுத்து மற்ற மாதங்கள்லேருந்து கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா நமக்கு தான் தொடக்கமே வந்து அமோகமாக இருக்குது.
நிச்சயமா
அப்போ கண்டிப்பாக சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப அழகான பலன்களை நம்ம மேச ராசினியர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு நிறைய பேரும் வந்து ஹாப்பி ஆவாங்க. ஏன்னா ராசி பலன் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு ஃபீலே வரும், அப்பா வருடம் பிறக்க போது, நல்லபடியாக பிறக்க போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
மேஷ ராசி சூப்பராக இருக்க போறீங்க இந்த ஆண்டு. எந்த கவலையும் வேணாம்.
Okay,
ராக் பண்ண போறீங்கன்னு தான் சொல்லணும். போயிட்டே இருக்கலாம்.
super
உங்களுக்கு எல்லா கேட்டும் ஓப்பன் ஆக போகுது இந்த மா இந்த மாதம் ஜனவரி மாதம். கவலையே இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணுங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும்.
சூப்பர். Mesham keep rocking தான். Super ma'am, super.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.